ஒரு மிக பிரம்மாண்டமான அளவில் இந்த மாபெரும் கும்பாபிஷேக விழாவை நடத்தியிருக்கிறார்கள். இந்த கும்பாபிஷேக விழா நடைபெறுவதற்கு நிறைய பேர் பண உதவி செய்திருப்பார்கள், நிறைய பேர் பொருள் உதவி செய்திருப்பார்கள், நிறைய பேர் உடல் உழைப்பை கொடுத்திருப்பார்கள். அவங்க எல்லாம் நல்லா இருக்கணும். ஒரு தடவை கைதட்டுங்க பாப்போம். என்ன நபிகள் நாயகம் தான் சொல்வார், வைத்திருப்பதல்ல செல்வம், பிறர்க்கு வழங்குவதுதான் செல்வம். நாலு பேருக்கு கொடுக்கிற மனநிலை வரணும். சிலர்லாம் கோடி கோடியா பணம் வச்சிருப்பான், பத்து பைசா எவனும் கொடுக்க மாட்டான். அதுல என் சித்தப்பன் ஒன்னா நம்பர். நம்ம திருப்பூர்ல தான் கம்பெனி வச்சிருக்காரு. இந்த கொரோனாவில் எல்லாரும் கம்பெனியை மூடிட்டு அவங்க சொந்த ஊருக்கு போக சொல்லிட்டாங்க. எங்க சித்தப்பாவும் எங்க சொந்த ஊருக்கு வந்துட்டார். கொரோனா காலம், கபசுர குடிநீர் குடிச்சா கொரோனா வராத நாங்கள்ல. இவளே காலையில நாலு மணிக்கு அடுப்பை பத்த வைப்பாரு, கபசுர குடிநீரை காய்ச்சுவாரு. எங்க ஊர்ல நூறு பேருக்கு மட்டும் கொடுப்பாரு, வந்து வீட்டுல படுத்துக்கிடுவார். நான் கேட்டேன், சித்தப்பா கொரோனாவில திருந்திட்டான்னு நினைச்சேன், எல்லாருக்கும் கொடுக்கப்படாதா நூறு பேருக்கு மட்டும் கொடுக்குறீன்னு. அந்த ஆளு என்னை பார்த்து சொன்னான் பாருங்க, மயனே இந்த நூறு பேரையும் என்கிட்ட வட்டிக்கு வாங்கியிருக்கான், சேர்த்துட்டான்னா என்ன பண்றேன்னு சொல்லி அந்த நூறு பேருக்கும் கொடுத்தா அந்த நூறு பேரும் பொழைச்சுக்கிட்டான். என் சித்தப்பன் போய் சேர்ந்துட்டான். அதுல ஒரு டம்ளர் அந்த ஆள் குடிக்கல. அவ்வளவு பெரிய இன்டர்நேஷனல் கஞ்சன். ஆனா நான் ரொம்ப தாராளமான ஆள், எங்க போனாலும் என்ன வேணாலும் வாங்கி கொடுப்பேன், அவ்வளவு பாசமான ஆள். போன தைப்பூசத்துக்கு பழனிக்கு நடந்தே போனேன். போய் உண்டியல் போடலாம் காசை எடுத்தேன், வெறும் ஐநூறு ரூபா தாளா வந்துச்சு. நம்ம முருகனுக்கு ஐநூறு ரூபா போடுறதுன்னு உள்ள அமுக்கிட்டு பழைய ஐம்பது ரூபா ஒன்று பஞ்சர் ஓட்டுனது இருந்துச்சு, அதை எடுத்து போட போனேன். பின்னாடி உள்ளவன் என்னை சுரண்டனான். என்னன்னு திரும்பி பார்த்தேன், அவன் கொஞ்சம் காசை கொடுத்தான். வாங்கி உண்டியல்ல போட்டு சொன்னேன், நீனும் பழனிக்கு நடந்து வந்த, நானும் பழனிக்கு நடந்து வந்தேன், உன் காசை நீ உண்டியல்ல போட்டாதான்டா புண்ணியம் ஒன்னே சேரும்னே. அவன் என்னைய பார்த்து சொன்னான், உன் காசு தான் கீழே விழுந்துருச்சு எடுத்து கொடுத்தோம்னா. எல்லாம் பழனிக்கு தானே பாத யாத்திரை போவான். நான் ஒருத்தன் தான் பழனிலேருந்து தேவகோட்டைக்கு பாத யாத்திரை போனாலும் பஞ்சாமிரதத்துக்கு வழியில டீக்கும் வழி இல்லை. அப்படிலாம் சிரமமான உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இது ஒரு நல்ல ஊர், நல்ல மக்கள். அதனாலதான் ஆண்கள் பெண்கள் கலந்து உட்கார வச்சிருக்காங்க. நேத்து ஒரு ஊர்ல கொண்டே விட்டு நடுவுல கம்ப ஊண்டி கயத்தை கட்டி பிரிச்சுட்டாங்க. ஆம்பளை எல்லாம் அங்கிட்டு போ, பெண்கள்லாம் அங்கிட்டு போ. அந்த நேரம் பார்த்து புதுசா கல்யாணம் பண்ண ஒருத்தன் பொண்டாட்டியோட வந்து பிரிச்சுட்டாங்க. நீ இங்கிட்டு போ, ஓ பொண்டாட்டி இங்கிட்டு போட்டும். அவன் கடைசி வரைக்கும் பட்டிமன்றத்தை பார்க்கல, பொண்டாட்டி பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கான். அஞ்சு வருஷமா பொண்ணு வந்து தாண்டா கல்யாணம் பண்ணேன். அவன் நம்மளை தான் பாக்குறாளா, அவளை வேற யாரும் பாக்குறான். நான் நான் ஒரு ஜோக்கு சொன்னோன்னா அந்த பிள்ளை அஹான்னு கைதடிச்சு வாடி வீட்டுக்கு போகணும் கூட்டிட்டு போயிட்டான். அதுவும் அந்த ஊர் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஊர். ஒரு ஆள் பிள்ளையை தூக்கிட்டு வந்தார். ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு செக் பண்ணி தான் உள்ளே விட்டாங்க. ஆம்பளை பிள்ளைனா நீ வச்சுக்க, பொம்பளை பிள்ளைனா உன் பொண்டாட்டிட்டு கொடுத்துடணும். அதுல ஒருத்தன் என்ன ஐடியா பண்ணா தெரியுமா? வீட்டுல இருந்த பொண்டாட்டி விட்டு நைட்டியை தூக்கி மாட்டிக்கிட்டு முக்காடு போட்டுக்கிட்டு லேடிஸ் மாதிரியே போய் லேடிஸோட உட்காந்துட்டான். நாங்க ஒரு ஜோக்கு தலையில இப்படி சிரிச்சுக்கிட்டே இருந்திருக்கான். அந்த நேரம் பார்த்து சுக்குமல்லி காப்பி விற்கிறவன் வந்திருக்கான். நாலு லேடிஸ் சேர்ந்து சுக்குமல்லி வாங்கி குடிச்சிருக்காங்க. குடிச்சு விட்டு இருநூறு ரூபா கொடுத்துருக்காங்க. அந்த சுக்குமல்லி காப்பி விற்கிறவன் சில்லறை இல்லைன்னு இருக்கான். இந்த நைட்டி ஓட்டவன் சும்மா இருக்க வேண்டியதானே, சில்லறையா இல்ல இந்த நான் தர்றேன்னு நைட்டை தூக்கிட்டு டவுசர்ல கையை விட்டுருக்கான், புடிச்சு விட்டான். இப்படிலாம் சிக்கலானாலும் இன்னைக்கு நாட்டுல இருக்கிறான். ஆனா எவ்வளவு பிரம்மாண்டமா மிகப்பெரிய அன்னதானம், தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் தான். மக்கள் வயிறார சாப்பிட்டு வாழ்த்தணும், அதை செஞ்சிருக்காங்க. இப்ப எங்களுக்கு அதே உணவு தான் கொடுத்தாங்க, அவ்வளவு அருமையா இருந்துச்சு. எங்க தாத்தாவுக்கு அன்னதான பிரபுனே பேரு. உண்மையிலே எப்ப தாத்தா அவ்வளவு அன்னதானம் பண்ணியான்னு கேட்டேன். அன்னம்னு ஒரு பொம்பளை ஆளுக்கு இருந்தாலும் சொத்தை பூரா தானம் பண்ணியிருந்திருக்கான். அதனால எங்க தாத்தாவுக்கு அன்னதான பிரபுனே பேரு. அப்படி ஒரு வாரிசில் வந்திருக்கேன். ஒரு குடும்ப சம்பந்தமா தலைப்பு கொடுத்திருக்காங்க. குடும்பத்தின் மகிழ்ச்சி, மனநிறைவு, மனிதனுடைய மனநிறைவான வாழ்க்கை தேவை, சொத்து பத்தமா சொந்த பந்தமான ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்னு அன்னைக்கு ஒரு பாட்டுல கொடுத்தான். சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள் தத்தை போல் மெத்தை மேல் எண்ணிக் கொள்ளுங்கள். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு பாடலாம் பாடலாம். லேசா கைதட்டுங்க பாப்போம். ஏன் கைதட்ட சொல்றோம்னா, நாங்க பாயை போட்டு படுத்து தூங்கி ஆறு மாசம் ஆகுது. பஸ்ஸில் தூங்குறோம், கம்பியில் முட்டுறோம், கண்டக்டர் திட்டு வாங்குறோம், இறங்க தெரியாது, ஸ்டாப் தெரியாம எங்கேயாவது போய் இறங்குறோம். இந்த மனக்கவலையெல்லாம் நீங்க கொடுக்குற கைதட்டல் தான் எங்களை வாழ வைக்கும். நேற்று காரைக்குடியில Pattimandram முடிச்சு திருச்சியில வந்து விடிய காலம் நாலு மணிக்கு இறங்கினேன். நல்ல தூக்கத்துல தூங்கிக்கிட்டு இருந்தேன் சீட்டில். கண்டக்டர் விடிய காலம் நாலு மணிக்கு திருச்சி அப்படி நான் வந்துருச்சானே, என் பேக் எடுக்கிறதுக்கு பதிலாக பக்கத்துல உள்ளவன் பேக்கை எடுத்துட்டேன். அவன் பிடிச்சிட்டான், திருடன் திருடன், தூக்கத்துல மாத்தி எடுத்துட்டேன் அப்படின்னு. நான் பரவாயில்ல, இந்த பையன் போன வாரம் ஒரு நாள் லீவு கேட்டான், போயிட்டு வாடா அப்படின்னு. ஜவுளி எடுக்க போனவன் ஜவுளிலாம் குடும்பத்தோடு எடுத்துவிட்டு வாங்க போவோம் வாங்க போவோம் மாமியாவை கையை பிடிச்சி இழுத்துருக்கான். ஏ நான் இல்லப்பா அப்படின்னு இருக்கு. தூக்கத்துல மாத்தி கை வச்சுட்டேன் அப்படின்னு இருக்கு. இந்த மனக்கவலையெல்லாம் நீங்க கொடுக்குற கைதட்டல் தான் எங்களை வாழ வைக்கும். பொதுவா கும்பாபிஷேகம் எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கும்பாபிஷேகம் பண்றோம்? பொதுவா எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கும்பாபிஷேகம் பண்ணணும்? பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் பண்ணணும். ஏன் தெரியுமா பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் பண்ணணும்? முதல் மூன்று ஆண்டுகள் தெய்வம் கருவறைக்குள் இருக்கும். அடுத்த மூன்று ஆண்டுகள் தெய்வம் பலிபீடத்திற்கு வரும். அடுத்த மூன்று ஆண்டுகள் தெய்வம் கொடிமரத்திற்கு வரும். அடுத்த மூன்றாண்டுகள் தெய்வம் கலசத்திற்கு செல்லும். அப்படி கலசத்திற்கு சென்ற தெய்வத்தை மீண்டும் கருவறையில் அமர்த்துவதற்காகத்தான் நாலு மூணு பன்னெண்டு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கும்பாபிஷேகம் பண்றோம். இது கும்பாபிஷேகம் அன்னைக்காவது தெரிஞ்சுக்கணும். கும்பாபிஷேகம் பண்ணும்போது எத்தனாவது நாள் நம்ம மண்டலாபிஷேகம் பண்றோம்? நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டலாபிஷேகம் பண்றோம். ஏங்க நாற்பத்தி எட்டாவது நாள் நம்ம மண்டலாபிஷேகம் பண்ணணும்? மொத்த ராசிகள் எத்தனை மாப்பிள்ள? பன்னெண்டு ராசி. மொத்த நட்சத்திரம் எத்தனை? இருபத்தி ஏழு. இந்த இருபத்தி ஏழையும் பன்னெண்டையும் கூட்டுங்க, முப்பத்தி ஒன்பது வரும். மொத்த கிரகம் எத்தனைமா?
பத்து இல்ல ஒன்பது, அவன் கிரகத்தையும் சேர்த்து விட்டு போயிடுறாங்க. ஒன்பது கிரகம். அப்ப இந்த நட்சத்திரம், ராசி, கிரகம் பன்னெண்டு, இருபத்தேழு, ஒன்பது, இது மூணையும் கூட்டினீங்கன்னா நாற்பத்தெட்டு வரும். அதனாலதான் நாற்பத்தி எட்டாவது நாள் நம்ம மண்டலாபிஷேகம் பண்றோம். நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டலாபிஷேகம் பண்ணும்போது நூத்தி எட்டு மந்திரங்கள் ஓதுறோம். ஏன் நூத்தி எட்டு மந்திரங்கள் ஓதணும் தெரியுமா? மொத்தம் தமிழ் ஆண்டுகள் அறுபது. இந்த அறுபதையும் நாற்பத்தெட்டையும் சேர்த்தீங்கன்னா நூத்தி எட்டு வரும். அதனாலதான் நூத்தி எட்டு மந்திரங்கள் ஓதுறோம். இதெல்லாம் கும்பாபிஷேகத்துக்காக தெரிஞ்சுக்கணும். பொதுவா கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. ஒரு காலத்துல கோயில் கோபுரத்தை பார்த்தா பைக்கில் போனவன் பைக்கை நிப்பாட்டிட்டு கையெடுத்து கும்பிட்டான். மகாளி தாயே, நான் போற வேலை நல்லா நடக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், ஊர் நல்லா இருக்கணும், கையெடுத்து கும்பிட்டான் அந்த காலத்துல. இப்பெல்லாம் பைக்கில் போறவன் பைக்கை விட்டு இறங்க மாட்டான். ஒத்த கையில பைக்கை ஓட்டிக்கிட்டே இங்கிருந்து மகாளி அம்மா கிசுறான். மகாளி அம்மா நான் அவசரமா திருப்பூர் போறேன். இவர் அவசரமா போறாராம். ஒரு ரூபா போய் உண்டியல்ல போட்டா லேட் ஆயிருமா, இங்கிருந்து சுண்டி விடுறாரு. மகாளி இந்தா ஒரு ரூபா டேக் it. Mariamma ரிட்டர்ன்ல ஒரு சுண்டு சுண்டுது. அண்ணன் பைபாஸ்ல மல்லாக்க படுத்து கிடக்கிறாரு. நெத்தியில போய் ஒரு ரூபா ஒட்டுது. தெய்வத்தை தெய்வமாக பார்க்க வேண்டும். தெய்வத்திட்ட நம்ம வேலை காட்டணும்னா தெய்வம் நம்மகிட்ட வேலையை காட்டும். மனுஷன் மாறிட்டான். எங்க போனாலும் கூட்டம். அன்னைக்கு எல்லா பஸ் ஸ்டாண்டையும் தமிழ்நாடு பூரா எந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போனாலும் பத்தாயிரம் பேர் நிக்கிறான். எந்த பஸ் வந்தாலும் ஓடுறான். எங்க ஊர் பஸ்லயும் திரும்பி வந்துடுறான். நான் இடம் பிடிக்க போறேன். ஒன்றரை வயசு பையன் ஒரு பஸ் சீட்ல படுத்து கிடந்தான். ஐயோ யாரு பெத்த பிள்ளைங்கன்னு வாரி சுருட்டி தூக்குறேன். அவன் சொல்றான், நான் இடம் பிடிக்க படுத்து கிடக்கிறேன், நீ போயா பின்னாடி அப்படின்ட்டான். அந்த நேரம் பாருங்க, ஒருத்தன் எலும்புச்சம்பளம் தாயத்தையும் மூணு சீ மூணு பேர் சீட்ல வச்சுட்டு போயிட்டான். எவனுமே கிட்ட போய் உட்கார மாட்டான். உட்கார்றான், ஆத்தாடி எலும்புச்சம்பளம் தாயத்திற்கு என் குடும்பமே அழிஞ்சு போயிடும். கிட்ட எவனும் போக மாட்டேங்கிறான். அரை மணி நேரம் பஸ் லேட்டு. எவன் வச்சானா அவனே பாத்ரூம் போயிட்டு வந்து டவுசர் பாக்கெட்ல எடுத்து போட்டு உட்காந்தான். கண்டக்டர் கேட்டா உன்னால அரை மணி நேரம் பஸ் லேட்டுன்னு. அதுக்கு இவன் சொல்றான், பேசாம இல்லைன்னா தகடை வந்துருச்சு, டிரைவர் சீட்டு கீழே சொறி புரியும் அப்படிங்கிறான். ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு மாதிரி இடம் பிடிக்கிறான். ஒருத்தன் எப்படி தெரியுமா இடம் பிடிச்சான்? பஸ்ல சீட்ல மூணு பேர் சீட்ல சுத்தி வச்சுட்டு போயிட்டான். எவனுமே போய் உட்கார மாட்டேங்கிறான். அவன் மட்டும் வந்து துண்டை போட்டு தொடச்சு போட்டு உட்காந்துக்கிட்டான் ஐயா. அந்த நேரம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இடம் பிடிச்சாங்க. இது மாதிரி ஒரு அம்மா வந்துச்சு. அந்த அம்மா கிட்ட இடம் பிடிக்க பையும் இல்ல, புள்ளையும் இல்ல, துண்டும் இல்ல. அந்த அம்மா எப்படி தெரியுமா இடம் பிடிச்சிச்சு? டப்புன்னு கொண்டே கலட்டி சீட்ல வச்சுட்டு அது பாட்டுல போயிடுச்சியா. அது வழியே ஒடியாந்தவன் சீட்டு சும்மா இருக்குன்னு உட்காந்தா கொண்டை ஊசி குறுக்கால ஏத்திருச்சு. இவன் ஐயோ ஐயோ ஐயோன்னு ஓடுறான். அவன் பின்னாடி அந்த அம்மா ஓடுது, என் கொண்டையை கொடு, என் கொண்டையை கொடு, என் கொண்டையை கொடு. அது புருஷன் சொல்றேன், நாளைக்கு கல்யாணத்துக்கு போகணும், வாங்கிட்டு வாடி வாங்கிட்டு வாடி. கடைசியில கொண்டையை தான் கொடுத்தா கொண்டை ஊசியை கொடுக்க மாட்டேன்ட்டான். அந்த அம்மா ஏன்டான்னு கேட்டதுக்கு இதை காட்டினா தான் டாக்டர் கரெக்டாக ஊசி போடுவார், கொண்டையை நீ வச்சுக்க ஊசியை நான் வச்சுக்கிறேன்னு போயிட்டான். அவ்வளவு சிக்கலான உலகத்துல வாழ்றோம். இப்ப பணமா உறவா, சொத்து பத்துக்களா சொந்த பந்தங்களா? சொந்த பந்தம் எப்படி இருக்கு? எங்க ஊர்ல, நான் கிராமத்துல இருக்கேன், தேவோட்டை பக்கத்துல. போன மாசம் நைட்டு ஒரு மணிக்கு திருடன் ஒரு வீட்டுல குதிச்சுட்டான். குதிச்சவன் புருஷனும் பொண்டாட்டி கட்டி வச்சுட்டு வாயில துணியா வச்சு அமுக்கி நகை பகையெல்லாம் பணத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்புனான். கிளம்பும் போது இந்த பொண்டாட்டிக்காரி கத்துனா, என்ன அவுத்து விடு, கத்துனாயினா குத்துவேன் அப்படின்னா, கத்த மாட்டேன் அவுத்து விடுனா. அவுத்து விட்டான். அவுத்து விட்ட உடனே சொன்னான், திருடன் சார் திருடன் சார், எல்லாத்தையும் அள்ளிட்டீங்க, திருப்பி வச்சுட்டு போச்சோன்னா வைக்காம போறீங்க, எனக்கு ஒரு உதவி மட்டும் செய்யுங்க. என்னம்மா? எதிர்த்த மாதிரி தான் என் நாத்தனா வீடு இருக்கு, போகும்போது அவ வீட்டில் ஒரு பார்வை பார்த்துட்டு போங்க அப்படின்னா. அதுக்கு அவன் சொன்னான், அவ வீட்டுக்கு தாண்டி முதல்ல போனேன், அவ சொல்லி தாண்டி உன் வீட்டுக்கு வந்தோம்னா அந்த திருடன் சொல்லியிருக்கான். அப்ப உறவுகள் எப்படி இருக்கு? ஆனா இன்னைக்கு பணம், காந்தி எல்லா ரூபா நோட்லயும் ஒரே மாதிரி தான் சிரிக்கிறார். வாங்குறவன் தான் நோட்டுக்கு தகுந்த மாதிரி சிரிக்கிறான். ஒரு நூறு ரூபாய் கொடுங்க, பல்லு லேசா தெரியும். ஒரு இருநூறு ரூபாய் கொடுங்க அப்படிம்பா. ஒரு ஐநூறு ரூபாய் கொடுங்க, ஆமா. ரெண்டாயிரம் ரூபாய் கொடுங்க, சிரிக்க மாட்டான். ஏன்னா நோட்டு செல்லாத நம்மளுக்கு தெரியும். அப்ப பணத்துக்கு தகுந்த மாதிரி தான் மனுஷ வாழ்க்கையே போய்கிட்டு இருக்கு. நான் தலைப்பு சம்பந்தமா எதுவும் சொல்லலை. நான் இரண்டு இரண்டும் நான்கு மிகப்பெரிய ஜாம்பவான்கள் வந்திருக்காங்க. விழாக்குழுவில் சொன்னாங்க, சார் டீம் வெயிட்டா வேணும்னு கேட்டாங்க. திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டில் எடை போட்டு தான் கொண்டாந்து இறக்கியிருக்கேன். ஒன்று ஒன்று எண்பது கிலோ எண்பத்தி ரெண்டு கிலோ இருக்கும். எடை குறைஞ்சா நீங்கள் திருப்பி எடை போட்டுக்கிட்டு எங்களுக்கு காசை கொடுங்க. அந்த அளவுக்கு வெயிட்டான டீமை தான் கொண்டாந்துருக்கோம். இதில் சொத்து பத்து தான் என்ற அன்னைக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்கப்போது யாரு புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வலம் வரக்கூடிய இந்த கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மண்டலத்திற்கும் உலகளாவிய புகழை பெற்று தந்து கொண்டிருக்கக்கூடிய உலக தமிழர்களின் நெஞ்சமெல்லாம் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கக்கூடிய விவசாயிகளுக்காக பரிந்து பேசக்கூடிய ஒரே பேச்சாளராக வலம் வரக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை தூரன் K.R மஞ்சுநாதன் அவர்கள் வந்திருக்கார். அசைய காந்தில்ல தூது விட்டு ஏண்டா ஒரு ஆம்பளை எழுப்பி விடுற, லேடிஸ் போடுற பாட்டு போடுற, நீனு வெக்கம் இல்லாம டான்ஸ் ஆடிக்கிட்டு வர்ற, நல்ல எஃபெக்ட். எங்கேயோ முடி வெட்டியிருப்பா அவளுக்கு. அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் சேலம் வைசியா கல்லூரியிலே கணிப்பொறியியல் துறை தலைவராக ஏறக்குறைய பதினாறு ஆண்டு காலம் பணியாற்றி தன்னுடைய திறமையின் காரணமாக மாலத்தீவில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியிலே இரண்டு ஆண்டுகள் பேராசிரியராக பணியாற்றி தற்சமயம் ஓராண்டு விடுமுறைக்கு வந்திருக்கக்கூடிய கணிப்பொறியியல் துறையிலே டாக்டர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி டாக்டர் அபு அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல். நீ எல்லாம் ஊர்ப்புறக்கு வழியே இல்லடா. ஒரு பேராசிரியர் அறிமுகப்படுத்துறேன், சொப்பன சுந்தரி பாட்டை போடுறான் ஐயா. இப்ப சொப்பன சுந்தரி யாரு வச்சிருக்கா? அது வச்சிருந்தா காரை யாரு வச்சிருக்கா? பெட்ரோல் யாரா போடுறது? எப்படி செட்டு சேர்ந்திருக்கீங்க பாருங்க. அடே அப்பா, இல்லை இல்லை சொந்த பந்தம் தான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர். நம்மளுக்கு ஆந்திராக்காரன் தண்ணி தர மாட்டான், கர்நாடகாக்காரன் தண்ணி தர மாட்டான், கேரளாக்காரன் தண்ணி தர மாட்டான், கர்நாடகாக்காரன் தண்ணி தர மாட்டான். எப்ப போனாலுக்கு நம்மளுக்கு தண்ணி தரக்கூடிய ஒரே மாநிலம் பாண்டிச்சேரி மட்டும்தான். ஆப்பா வேணுமா, புல்லா வேணுமா, எல்லாம் கொடுக்குறான். பாண்டிச்சேரியில் யார் யாரா குப்புற விழுந்து கிடக்குறான்னு பார்த்தா தமிழ்நாட்டிலேருந்து போனவனா தான் இருக்கான். ஏன்டா படுத்துட்ட, விலை குறைச்சு நான் அங்கேயே சாப்பிட்டு விட்டேன். அங்கேயும் போய் நல்ல சரக்கா வாங்கி குடிக்கிறான், மானிட்டர் வாங்கி குடிச்சுட்டு தான் மல்லாக்க படுத்து கிடக்குறான். அப்படி பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கக்கூடிய மெகா தொலைக்காட்சியில் ஒரு கலக்கு கலக்கக்கூடிய பெண்கள் தினத்தன்று ராஜ் தொலைக்காட்சியிலே மிக பிரம்மாண்டமாக ஒரு பட்டிமன்றத்தை கலக்கி இருக்கக்கூடிய எங்கள் பட்டிமன்ற குழுவிலே எங்களுடைய பட்டிமன்ற யூடியூப் சேனலில் ஏறக்குறைய அறுபத்தி ஏழு லட்சம் ரசிகர்களை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வந்திருக்காங்க. மங்கு இல்லே புங்கு இல்லே செய்தி ஒண்ணு கேளு, உன்ன இட தேடி வரும் நாளு என்ன நாளு, முத்து முத்து கண்ணால அவன் சுத்தி வந்தான் பின்னால, மங்கு இல்லே புங்கு இல்லே செய்தி ஒண்ணு கேளு. உங்களுக்கு வாசிக்க தெரியும், அடுத்த வரி எனக்கு தெரியாதுடா, நானு அரை வரி வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அவருக்கு இணையும் துணையுமாக பேசி பாட வந்திருக்கக்கூடியவர். பழைய பாடல்களை அவ்வளவு தத்ரூபமா பாடுவாங்க அந்த அம்மா. பழைய படத்துல நடிச்ச நடிகர்லாம் இப்ப இல்லை, இறந்துட்டாங்க. பழைய படத்துல பாடினவங்களும் இப்ப இல்லை, இறந்துட்டாங்க. பழைய படத்துக்கு இசையமைச்சவங்களும் இப்ப இல்லை, இறந்து போய் சேர்ந்துட்டாங்க. இப்பொழுது இவர் ஒருவர் தான் உசுரோடு இருந்து கொண்டிருக்கிறார். விரைவில் எதிர்பார்க்கிறோம் இவருடைய பாடல் வெளிவர. அந்த அளவுக்கு சிறப்பா பாடக்கூடிய அம்மா. சென்னையில ஒரு தனியார் பள்ளியில மியூசிக் டீச்சரா இருக்காங்க, இசை ஆசிரியர். இந்த கொரோனா காலத்துல அந்த அம்மாவுக்கு அந்த ஸ்கூல்ல சம்பளம் கொடுக்கல. நம்ம மஞ்சுநாதன் தான் தன்னுடைய கடுமையான முயற்சியில நம்ம திருப்பூர்ல அவங்க சித்தப்பா கம்பெனி வச்சிருக்கார். இருநூறு கோடி சொத்துள்ள ஒரு மனுஷன், பனியன் கம்பெனி. அந்த கம்பெனியில இந்த அம்மாவை மேனேஜரா சேர்த்து விட்டாங்க. ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஒன்றரை ஆண்டுகள் அந்த கம்பெனியை நிர்வாகம் பண்ணி இப்ப கம்பெனியை மூடிட்டாங்க. அவ்வளவு ஒரு ராசியான ஆள். அந்த ஓனர் அடுத்த கம்பெனில போய் பனியனுக்கு பிசிறு வெட்டிக்கிட்டு இருக்கான்னா பாருங்க, எவ்வளவு பெரிய ராசியான ஆள். இந்த அம்மா தீபாவளிக்கு பட்டிமன்றம் திருப்பூர் வந்திருக்கு. பசு பசு புஷ்பா மேம்பாலத்துல ஏறி இருக்கு. அந்த ஓனர் இருநூறு கோடி சொத்துள்ளால் தோல்லே பனியனை போட்டு கீழே வித்துக்கு தெரிஞ்சிருக்கான். இந்த அம்மா மேம்பாலத்திலிருந்து கூப்பிட்டு இருக்கு, ஓனர் அப்படின்னு இருக்கு. இங்கேயே வந்துட்டியா புண்ணியவதி தாயன்னு வேட்டி சட்டையெல்லாம் கழட்டி போட்டு ஆந்திராவுக்கு போனால் தான் இப்ப இங்க முறுக்கு புளிஞ்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னா பாருங்க. எங்க கம்பெனிக்கு வந்து ஆறு மாசம் ஆகுது, ஓனர் மஞ்சுநாதன் தான். என்ன நடக்குமோ?
அது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். அப்படி சென்னையிலிருந்து வந்திருக்கக்கூடிய சென்னை ராணி குமார் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அவ கண்ணுக்குள்ளதான் மின்னல் அடி சும்மா சும்மாடி, ஆனந்த காத்தும் வீசுது சாமந்தி காத்தும் அடிக்குது. ஏண்டா டேய், அது சின்ன பொண்ணாடா? நல்லா பாடுறா முறைப்படி உனக்கு சின்ன மாமியா முறை வேணும்டா. உன் வயசுல அந்த அம்மாவுக்கு ரெண்டு புள்ள இருக்கு, இந்த அம்மாவும் சின்ன பொண்ணு தாங்க. உன் முந்தானை எடுத்து வர்ற ஐப்பசி வந்தா ஓஏபி வரப்போகுது. என்ன டை அடிக்கிற இவ்வளவு கருகருன்னு இருக்கு? மருதானியா மப்புட்டான கலக்கி அட்டி கிரு கிருன்னு இருக்கு. நம்மளுக்கு கீபோர்டு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர் அந்த பையன் தான் ஊதா சட்டை. ஏ ஆர் ரஹ்மானுடைய இசைக்குழுவிலே ஏழு ஆண்டு காலம் முயற்சி பண்ணார். உள்ள விட மாட்டேன்ட்டாங்க. கேட்டிலே உட்கார்ந்திருந்தான். பூட்டை திறக்கடா பூட்டை திறக்கடான்னு பட்டாணி வாங்கி தின்னுட்டு பத்து நாள் படுத்துக்கிட்டான், திறக்க மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் லட்சுமண் சுருதியில மூணு வருஷம் விடல. கடைசியில திண்டுக்கல் அங்குங்குல அஞ்சு வருஷம் அங்கும் இங்கும் அலைஞ்சான். ஏன்டா அங்கே அலைகிறான் இங்கே குட்டியாந்திருக்கான். பாசத்துக்குரிய அருமை தம்பி தேனி அக்காடு உமாநாத் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். உமாநாத்துங்கிறது அவங்க அப்பா அம்மா வச்ச பேரு, அக்காடுங்கிறது ஒரு நூத்தி நாற்பது ரூபா கொடுத்து வாங்கின பட்டம். புரிஞ்ச அருகருக்கு புரியும். மூடி சுத்தினதுனால தம்பி ஊரு ஊரா சுத்திக்கிட்டு இருக்காப்புல. நல்ல பையன். அவருக்கு இணையும் துணையுமாக ரிதம் பேட் வாசிக்கு வந்திருக்கக்கூடியவர். நாங்க எங்கே சென்றாலும் அவரை அழைத்து செல்வோம். ஏன்னா மேடை போடுறவங்க காலையில கலெக்டருக்கு சிரமம் இல்லாம இருக்கும். அண்ணன் உட்கார்ந்து ரெண்டு ஆட்டம் ஆட்டினார்னா நட்டுலாம் கீழே கலட ஆரம்பிச்சிடும். அப்படி ஒரு பெருமைக்குரிய சிரித்த முகத்தோடு இருக்கக்கூடியவர். அவருக்கு வாய் எது தலையதுன்னே கண்டுபிடிக்க முடியாது, ஒரே இதா இருக்கும். அப்படி சிரிக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி செந்தில் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். அருமையான mic set, audio system, audio பேர் என்ன? S M sound service. அருமையா இருக்கு. கல்யாணம் ஆயிடுச்சா தம்பி? ஆயமா சிரிக்கிற? சரி ரைட்டு ஓகே. வீட்டை விட்டு வந்துட்டானே சிரிக்க வேண்டியானே, உனக்கு என்ன? ஒன்றும் இல்லை. எங்களை படம் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய கிராமத்து பட்டாதாரி யூடியூப் சேனலுடைய நிறுவன தலைவர் பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை கிருஷ்ணன் அவர்களுக்கும், கொங்கு மஞ்சுநாதன் யூடியூப் சேனலுடைய மேலாளர் அவர்தான். அவர் நினைச்சா தான் யூடியூப்ல எந்த படத்தையும் போட முடியும். இன்னைக்கு நம்ம ஊர்ல எடுக்கிற Pattimandram நாளை காலையிலே ஏழரை மணிக்கு கொங்கு மஞ்சுநாதன் யூடியூப் சேனல்ல வரும். நீங்க சிரிக்கிறது எல்லாமே அதிலே வரும். அவ்வளவு தூரம் சிறப்பாக எடுக்கக்கூடியவர். எடுத்த அன்னைக்கு நைட்டே எடிட் பண்ணி எல்லாம் பண்ணி போடுவாப்புல.
அவ்வளவு சிறப்பு வாய்ந்த யூடியூப் சேனலுக்கு நன்றியை சொல்லி, மிக அருமையாக ரசிக்கக்கூடிய ரசிக பெருமக்களுக்கு நன்றியை சொல்லி, நிறைய பேர் நிற்கிறீங்க. பட்டிமன்றம் நல்லா இருக்கும். அறுத்து கொள்கிற குரூப்பு நாங்கள் இல்லை, நம்பி உட்காரலாம். நீங்கள் மூணு மணி நேரம் கேரண்டி தானே, அதுக்கு வேற குரூப் இருக்காங்க, வந்தவனை கிளப்பி விடுற ஆளுங்க. அப்படி ஆளுங்க நாங்கள் கிடையாது. இப்பொழுது முதல் விவாதத்தை தொடங்குவதற்காக சொத்து பத்து தான் என்ற அணியை துவங்கி வைத்து பேச விஜய் டிவி கலக்க போது யார் புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வளம் வரக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை மஞ்சுநாதன் அவர்களுக்கு முன்பாக பேராசிரியர் அபு அவர்கள் பேசுவார்கள்.
ஹலோ, உட்காருங்க. உங்களை கூப்பிடுவாங்க.
வெத்தலை போட்டுட்டு உட்கார்ந்துருக்க.